கொஞ்சம் எல்லாருமே சேர்ந்து வாசி காட்டலாங்களா? நமது பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையம் tiruvannamalai இங்கு பயிற்றுவிக்கப்படும் பம்பை பிரிவின் நமது பயிற்றுனர் திரு மணிகண்டன் அவர்கள் அனுபவத்தை பற்றி நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
ஐயா வணக்கம். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் மூலயமாக பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையம் என்று நடத்தின்னு வராங்க. இது முதலாம் ஆண்டு. இதில் வந்து பாரம்பரியமாக வாசிட்டு இருந்தாங்க பம்பெல்லாம். இப்போ வந்து அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த பம்பை இசை, பம்பை udukkai, கைச்சிலம்பு என்ற கிராமிய கலை பயிற்சியானது நடத்தின்னு வராங்க. அதனால் கலை பண்பாட்டுத்துறைக்கும் நமது அரசாங்கத்துக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாணவர்கள் வந்து சேர்க்கை நடைபெறுகிறது இப்போது. அது மட்டும் இல்லாத பழைய மாணவர்கள் இப்போ வாசிக்கிறாங்க, நல்ல முறையில் வாசிக்கிறாங்க எல்லாரும். அதனால் இது எல்லாரும் பயன்பெறுமாறு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.